அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாதிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அந்நஹ்வுல் வாதிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை முப்பத்தி நாலு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று முப்பத்தி ஐந்தாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இதன் மூலம் நம் அரபி இலக்கணத்தை தெளிவாக நாம் கற்றுக்கொள்ள முடியும். இந்த மாணவர்களுக்கு இலகுவாக புரியும் வகையில் இயற்றப்பட்ட ஒரு மிக பெரும் இலகுவான ஒரு இலக்கண நூலாகும். இதை எழுதிய ஆசிரியர்களுக்கு அல்லாஹு தாலா மிக பெரும் நன்மையை கொடுப்பானாக. இம்மையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு கபரை பூஞ்சோலையாக அல்லாஹு தாலா ஆக்குவானாக. வாருங்கள், இதன் மூலம் நாம் அரபி இலக்கணத்தை கற்று இம்மை மறுமையில் வெற்றி பெறுவோம். இன்னும் இதை கற்றதை மற்றவர்களுக்கும் நாம் கற்றுக் கொடுப்போம். வாருங்கள், இப்பொழுது பாடத்திற்குள் போவோமா? இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஜஸ்முல் முலாரிஇ ஃபி ஜவாபி தொலபி, தொலபுக்கு வரக்கூடிய பதிலிலே, அதாவது தலபுடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் அது ஃபேலாக இருக்கலாம், இஸ்திஃபாமா இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். அதற்கு வரக்கூடிய பதிலிலே முலாரியான ஃபேலுக்கு ஜஸ்மு செய்வது என்ற பாடம். கடந்த பாடங்களில் நாம் உதாரணங்கள், ஆய்வு என தெளிவாக நாம் முழு பாடத்தையும் பார்த்து விட்டோம். வாருங்கள், இன்றைய பாடத்தில் நாம் காயிதா பார்க்க இருக்கிறோம். காயிதாவிலிருந்து நாம் என்ன செய்யணும்? தொடர்ந்து பார்க்கணும்ல. அப்ப காயிதா சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இரண்டு, நஹி, நஹி அல்லாத மற்ற தொலபு, இரண்டாக பிரித்தார்கள் பாடத்தை. உம் என்னது? நஹி மட்டும் வந்தால் அந்த நஹிக்கு வரக்கூடிய பதில் இங்க இன்னு வைத்து நம்ம நிபந்தனையாக படித்தாலும் அந்த பதில் அதற்கு அந்த நிபந்தனை அதற்கு வரக்கூடிய பதிலாக வருவதும் அர்த்தம் மாறாது. அதே போல நகியாக வைத்து அதற்கு பதிலாக படித்தாலும் அர்த்தம் மாறாது. இப்படி இரு வகையாக படித்தாலும் அர்த்தம் மாறாது என்றால் நாம் அந்த ஜவாபில் பதிலில் வரக்கூடிய செயலுக்கு ஜஸ்மு செய்யலாம், ஜஸ்மு செய்யாமலும் இருக்கலாம் என்று பார்த்தோம். இப்ப நஹி அல்லாத மற்ற தலபு, அம்ரு, தஹ்லீலு, இஸ்திஃப்ஹாம், இப்படி எந்த தலபாக இருந்தாலும் அதற்கும் அதற்கு ஜவாப் வரும் அல்லவா? அதற்கு ஜஸ்மு செய்ய வேண்டும். அதற்கு ஜஸ்மு செய்ய வேண்டும் என்றால் முன்னாடி வந்த அந்த அம்ரு இருக்கிறது அல்லவா, அதே ஃபேலை வைத்து நாம் ஷர்த்துடன் படித்தால் அந்த ஷர்த்துக்கு இது ஜஸாவாக வருவது சரியாகும். அர்த்தம் எதுவும் மாறாமல் எப்படி இது அம்ராக படித்து அதற்கு பதிலாக இது படிக்கும் பொழுது அர்த்தம் கொடுக்கிறதோ அதே அர்த்தத்தை ஷர்த்தாக வைத்து அது இதுக்கு அதுக்கு பதிலாக அந்த ஷர்த்துக்கு பதிலாக படித்தாலும் அதே அர்த்தம் கொடுக்கும் என்றால் எந்த ஒரு அர்த்தமும் மாறாது என்றால் அப்பொழுது தலப் அல்ல நஹி அல்லாத மற்ற தொலபு அர்த்தம் கொடுக்கக்கூடிய எல்லா ஃபேல்களுக்கும் இஸ்திஃபாமாக இருக்கட்டும் எல்லாத்திற்கும் வரக்கூடிய ஜவாபிற்கு நாம் ஜஸ்மு செய்யலாம், ஜஸ்மு செய்யாமல் ரஃபாவுடைய ஹாலத்திலும் படிக்கலாம் என்ற இந்த முக்கியமான சட்டங்களை நாம் என்ன செய்தோம், கடந்த பாடங்களில் பார்த்தோம். வாருங்கள், இப்பொழுது தொடர்ந்து நாம் என்ன செய்ய போகிறோம், பாடங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அல் காயிதத்து சட்டம். இப்ப என்ன செய்ய போறோம், சட்டம் பார்க்க போறோம். தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஆறாவது சட்டம். கது யுஜ்ஸமுல் முலாரிஉ, முலாரி சில வேளை ஜஸ்மு செய்யப்படும். இதா வகஅ ஜவாபல் லித்தலபி, தலபுக்கு ஒரு தேடுதல் அர்த்தம் கொடுக்கக்கூடியதற்கு ஒரு அந்த அர்த்தம் கொடுக்கக்கூடிய வார்த்தைக்கு பதிலாக அந்த முலாரியான ஃபேல் நிகழ்ந்தால் சில வேளை அந்த முலாரியான ஃபேல் ஜஸ்மு செய்யப்படும். வஜஸ்முஹு, இன்னும் அந்த முலாரியோடைய ஃபேலின் முலாரியான ஃபேலின் ஜஸ்மாகிறது ஹீனைதின் அச்சமயத்தில் பிஷர்த்தின் மஹ்தூஃபின் போக்கப்பட்ட ஷர்த்தை கொண்டு உண்டானதாய் இருக்கும். இப்ப ஜஸ்மு உண்டாகும் நேரத்தில் ஹீனைதின்னா அந்த ஜஸ்மு செய்யப்படும் சமயத்தில் அந்த முலாரியான ஃபேலுடைய ஜஸ்மு ஆகிறது போக்கப்பட்ட ஷர்த்தை கொண்டு இருக்கும். போக்கப்பட்ட ஷர்த்துக்கு ஜவாப் என்பதின் அடிப்படையில் நம்ம என்ன செய்யறோம், அதற்கு ஜஸ்மு வழங்கிறோம். நம்மளுக்கு தெரியும் ஷர்த்து, ஷர்த்துடைய வார்த்தைன்னு என்ன செய்யும், ஷர்த்துல வரக்கூடிய அந்த ஃபேலுக்கும் ஜஸ்மு செய்யும், ஜவாபுல வரக்கூடிய அந்த ஃபேலுக்கும் ஜஸ்மு செய்யும், இரண்டுக்கும் என்ன செய்யும், ஜஸ்மு செய்யும். எனவே இங்கே இங்க இந்த ஷர்த்தே வரவில்லையே, தலபு தானே வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த தலபுக்கு அப்புறம் ஒரு ஷர்த்தை உள்ளுக்குள்ள வைக்கணும். அந்த ஷரத்து தான் போக்கப்பட்டிருக்கும் எப்பவுமே. தலபுடைய அர்த்தம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறமா வர்றதுக்கு என்ன செய்யணும், அந்த ஷரத்து போக்கப்பட்டா இருக்கும். அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஷரத்து தான் பின்னாடி வரக்கூடிய ஜவாப், தலபுக்கு இருக்கக்கூடிய ஜவாபுக்கு என்ன செஞ்சிருக்கு, ஜஸ்மு செஞ்சிருக்கு. அதான் சொல்றாங்க அந்த முலாரியான ஃபேலுடைய ஜஸ்மாகிறது ஹீனைதின் அது ஜஸ்மு வரும் சமயத்தில் அந்த முலாரியான ஃபேலின் ஜஸ்மாகிறது போக்கப்பட்ட ஷரத்தை கொண்டு இருக்கிறது. ஷர்த்துல் ஜஸ்மி, இன்னும் ஜஸ்முடைய ஷரத்தாகிறது பாத நஹி, நஹிக்கு பிறகு ஜஸ்முடைய ஷரத்தாகிறது சிஹத்துல் மஅனா பி தக்தீரி துஃபூலி இன் கபுலலா. அப்ப என்ன ஷரத்து, நிபந்தனை இருக்கணும். இந்த உள்ள ஷரத்துக்கு என்ன அர்த்தம்னா நிபந்தனை. அப்ப ஜஸ்மு செய்யறதுக்கு நிபந்தனை நம்ம மேல சொன்னோம்ல, நஹிக்கு பிறகு நஹிக்கு பிறகு ஜஸ்மு வருவதுடைய நிபந்தனை ஆகிறது சிஹத்துல் மஅனா பி தக்தீரி துஃபூலி இன் கபுலலா. லாவுக்கு முன்னால் இன் நுழைவதை உள்ரங்க உள்ளமாக உள்ளுக்குள் ஆக்குவதை கொண்டு அர்த்தம் சரியாகுவதா இருக்கும். லாவுக்கு முன்னால் இன்னு நுழைவதை உள்ளுக்குள் ஆக்குவதை கொண்டு அர்த்தம் சரியாகுவதா இருக்கும். இப்ப நான் முன்னாடியே சொல்லிட்டோம். வேற நான் இங்க பாருங்க, அந்த நிபந்தனை ஒருத்தரை விளக்கிறோமா பாருங்க.
இங்க இருக்குல்ல லா துக்சிரில் இதாப, திட்டுவதை நீ அதிகமாக்காதே. அப்படி அதிகமாக்கவில்லை என்றால் இப்ப நம்ம என்ன செய்யறோம்? ஷரத்தை உள்ளுக்குள்ள வைக்கணும். நம்மள என்ன வைக்கணும்? இன் லா துக்சிரில் இதாப, நீ திட்டுவதை அதிகமாக்கவில்லை என்றால் யக்சுர் அஸ்திகாஉக, உன்னுடைய நண்பர்கள் அதிகமாவார்கள். அப்ப இதே அர்த்தம் தான் கொடுக்குது. இன் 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 நம்ம என்ன செஞ்சோம்? உள்ளுக்குள் வச்சு லா துக்சிரில் இதாப என்ன செய்தால், திட்டுவதை நீ அதிகமாக்கவில்லை என்றால் யக்சுர் அஸ்திகாஉக. அப்ப இங்க என்ன அர்த்தமோ அதே அர்த்தம் தான் இருக்கும். எந்த ஒரு அர்த்தமும் என்னவாகவில்லை, பாழாகவில்லை. சரியா? அதனால அதான் நிபந்தனை. இந்த நிபந்தனை பெற்றுக்கொண்டால்தான் நம்ம என்ன செய்யணும்? ஜஸ்மு செய்யணும். இந்த நிபந்தனை மிஸ் ஆயிடுச்சு, அதாவது நம்ம ஷரத்தை வைக்கும் பொழுது என்னது அர்த்தம் பாழாகி போயிடுச்சுன்னா, அதே அர்த்தம் கொடுக்கல, தவறான அர்த்தம் கொடுக்குதுன்னா அது எப்படி தவறான அர்த்தம் கொடுக்கும்? நம்ம பாசன ஆய்வுல பார்த்துட்டோம். இப்ப தவறான அர்த்தம் கொடுத்தா என்ன செய்யக்கூடாது? ஜஸ்மு செய்யக்கூடாது. அப்ப இங்க பாருங்க, மறுபடியும் படிப்போமா? நஹிக்கு பிறகு ஜஸ்முடைய நிபந்தனை ஆகிறது சிஹத்துமான அர்த்தம் சரியாகுதல். பி தக்தீரி துஹூல் இன் கப்லலா, லாவுக்கு முன்னால் இன்ன இன்ன நுழைவதை உள்ளுக்குள் ஆக்குவதை கொண்டு அர்த்தம் சரியாகுவது. லாவுக்கு முன்னால் இன்ன நுழைச்சோம் அப்படிதானே? இல்லா துக்சிர் அப்படின்னு நம்ம படிச்சோம்ல, லாவுக்கு முன்னாடி இன்ன நுழைச்சு நீ அதிகமாக்கவில்லை என்றால் ஆஹ் உன்னுடைய நண்பர்கள் அதிகமாவார்கள். நுழைக்கும் பொழுதும் அது உள்ளுக்குள் ஆக்குவதை கொண்டும் அர்த்தம் சரியாகுவது, அதான் நிபந்தனை. இப்ப சரியாயிடுச்சு, அப்ப ஜஸ்மு செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம், ரெண்டுமே கூடும். ஷர்த்துஹு இன்னும் ஜஸ்முடைய நிபந்தனையாகிறது வஅத கைரி நஹி, நஹி அல்லாத மற்ற தொலபிற்கு பிறகு வரக்கூடிய முவாரியான ஃபஅலுக்கு ஜஸ்மு செய்வதின் நிபந்தனையாகிறது. சரியா? மின் அன்வாஇ தொலபி, தலபுடைய வகைகளில் இருந்து நஹி அல்லாத மற்றதற்கு பிறகு உள்ள முலாரியான ஃபஅலுக்கு ஜஸ்மு செய்வதின் நிபந்தனையாகிறது. நஹி அல்லாத மற்றது நம்ம மேலே பாடத்திலே சொன்னோம், அம்ரு, அதே போல தமன்னி, தரஜி, இஸ்திஃபாம், இதெல்லாம் நஹி அல்லாத மற்றவை. அந்த தலபுக்கு வரக்கூடிய பதில், அந்த பதிலுக்கு வரக்கூடிய முவாரியான ஃபஅல், அந்த முவாரியான ஃபஅலுக்கு ஜஸ்மு செய்யணும்னா அதனுடைய நிபந்தனை என்ன? சிஹத்துல் மஅனா பி வல்இ இன் வ ஃபிஅலின் மஃஹூமின் மின சியாகி மௌதிஅ மா யுஃபீது தலப. அப்ப அர்த்தம் சரியாகுவதா இருக்கும். பி வல்இ இன், இன்னை வைப்பதை கொண்டும், இன் என்ற வார்த்தையை வைப்பது, சரியா? இன் என்ற வார்த்தையை வைப்பது, இன்னும் முன்னாடியிலிருந்து விளங்கப்பட்ட ஃபேலை வைப்பது. எங்க வைப்பது? மௌலிஅ மா யுஃபீது தலப, தொலபை தொலபை அந்த தேடுவதை எது பலன் தந்ததோ அந்த ஒன்றின் இடத்தில், தேடுவது எது பலன் தந்ததோ அந்த ஒன்றின் இடத்தில் பின்னாளிலிருந்து அஹ் முன்னாளிலிருந்து விளங்கப்பட்ட ஃபேலையும் இன்னையும் வைப்பதை கொண்டு அர்த்தம் சரியாகுவதா இருக்கும். இப்ப பாருங்க, அது விளக்குவோமா? உதாரணமா பாருங்க. ஆஹ் இங்க இருக்கிற இஹ்தரிம் இஹ்தரம் இஹ்தரிமின்னாச இஹ்தரிமுக இருக்கா? இப்ப இஹ்தரிமின்னாச இதான தேடுவதை பலன் தருமோ அந்த இடத்தில் நாங்கல்ல. அப்ப தேடுவதை பலன் தரக்கூடிய தலபுடைய அர்த்தம் கொடுக்கக்கூடியது இந்த அம்ரு தானே. அந்த இடத்துல இது அப்படியே கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு இந்த இடத்துல இன் போடணும். இன்ன போட்டுட்டு அது பக்கத்துல இதுல இருந்து நம்ம விளங்கப்பட்ட முன்னால இருந்து விளங்கப்பட்ட அதே ஃபேல கொண்டு வரணும். இன் இஹ்தரமன்னாச அதே மாலில கொண்டு வரணும். இது இதானே இந்த அர்த்தம் தானே, விளங்கப்பட்ட அதே ஃபேல தானே கொண்டு வரணும். இப்ப அதே ஃபேல கொண்டு வாங்க. இப்ப இஹ்தரிம் இஹ்தரிம் என்ற இந்த ஃபேலை கட் பண்ணிட்டு இந்த இடத்துல இன்னையும் அதே போல இதுல விளங்கக்கூடிய அதே அர்த்தம் இஹ்தரம. இப்ப இன் இஹ்தரமன்னாச ஆஹ் அப்படின்னு நம்ம வச்சோம் என்றால் என்ன செய்தால் ஒரு அந்த இன்னையும் அந்த ஃபேலையும் சேர்த்து வைத்தோம் என்றால் என்ன செய்யும்? அப்பொழுதும் அர்த்தம் சரியாகும். சிஹத்துமான அர்த்தம் என்னவாகும்? இந்த அர்த்தம் தலபுல தலபா இஹ்தரிம் நம்ம தலபா படிக்கும் போது என்ன அர்த்தம் கொடுத்துச்சோ அதே அர்த்தம் தான் அப்பயும் கொடுக்கும். அப்படி ரெண்டு டைமும் ஒரே அர்த்தம் கொடுக்கணும்னா அர்த்தம் மாறாம அர்த்தம் எதுவும் தவறாகாமல் இருந்தால் நம்ம என்ன செய்யலாம்? ஜிஸ்மு செய்யலாம். ஒருவேளை நம்ம இப்படி மாத்தும் பொழுது ஷர்த்தா இன்னையும் இதனுடைய ஃபேலை நம்ம கொண்டு வந்து ஆஹ் கொண்டு வரும்போது அர்த்தம் இதே அர்த்தம் கொடுக்கல, தவறான அர்த்தம் கொடுத்துச்சுன்னா அப்ப என்ன செய்யக்கூடாது? ஜிஸ்மு செய்யக்கூடாது. அது எவ்வாறு தவறான அர்த்தம் கொடுக்கணும்னா நம்ம என்ன செஞ்சிட்டோம், சில பார்த்துட்டோம்ல தெளிவா. ஆஹ் இதுதான் காயிதா. சரியா? வாருங்கள், இப்பொழுது நம்ம என்ன செய்வோம்? தம்ரீனாகும் பயிற்சிகளை பார்ப்போமா? அப்ப பயிற்சிகள், முதலாவது பயிற்சி பையினில் அஃஆலல் முலாரிஅத முலாரிஅத பையினில் அஃஆலல் முலாரிஅத முலாரிஆன ஃபேல்களை விளக்கு. அல் மஜ்ஸூமத ஃபில் இபாராத்தி இபாரத்தில் ஆத்தியதி ஃபில் இபாரத்தில் ஆத்தியதி பின்வரும் வாசகத்திலே ஜஸ்மு செய்யப்பட்ட முலாரியான ஃபேல்களை விளக்கு. வபையின் இன்னும் விளக்கு சபபல் ஜஸ்மி ஃபி குல்லி ஃபிஅலின் மின்ஹா அந்த ஃபேல்களில் இருந்து ஒவ்வொரு ஃபேலிலேயும் ஜஸ்முடைய காரணத்தை விளக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? முலாரியான ஜஸ்மு செய்யப்பட்ட முலாரியான ஃபேல்கள் என்னென்னு சொல்லி விளக்கணும். அதோடைய காரணம் எதுக்கு முலாரியான ஃபேலுக்கு ஜஸ்மு வந்துச்சுன்னு அதையும் நம்ம என்ன செய்யணும்? காரணத்தையும் நம்ம சொல்லணும். அதுதான் இங்க என்ன கேட்டிருக்காங்க, நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. வாருங்கள், முதலில் நாம் இந்த வாசகத்திற்கான விளக்கத்தை பார்த்துவிட்டு அவர்கள் சொன்ன மாதிரி முலாரியான ஃபேல்களுக்கு ஜஸ்மு செய்யப்பட்ட முலாரியான ஃபேல்களையும் என்ன என்னன்னு விளக்குவோம். அதே போல ஏன் காரணம் ஜஸ்மு வந்ததுக்கான காரணத்தையும் விளக்குவோம். அப்ப இது ஒரு அழகிய வாசகம். என்னவென்றால் ஆஹ் கால துல் இஸ்பஇல் அதுவானியு, துல் இஸ்பஇல் அதுவானி அவர்கள் கூறுகிறார்கள். இது ஒரு நல்ல ஒரு நசீஹத், உபதேசம். எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒருவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு அழகிய உபதேசம் தான் இங்க கொடுத்திருக்காங்க. அந்த வாசகத்தை தான் என்ன செஞ்சிருக்காங்க, இங்க கொடுத்திருக்காங்க. பாருங்க. அலின் ஜானிபக லி கௌமிக யுஹிப்புக. அப்ப அலின் ஜானிபக சொல்லியிருக்காங்களா? அப்ப உன் லி கௌமிக்க உன் கூட்டத்திற்கு உன் புறத்தை அலின் மென்மையாக்கு. அலின்னா என்னது? மென்மையாக்கு. உன் புறத்தைனா உன் குணத்தை. லி கௌமிக்க உன் கூட்டத்திற்கு உன் புறத்தை என்ன செய்? மென்மையாக்கு. அப்படி மென்மையாக்கினால் யுஹிப்பூக உன்னை அந்த கூட்டம் அந்த மக்கள் விரும்புவார்கள். வத்தவால நீ இன்னும் நீ பணிவாக இரு. லஹும் அந்த மக்களுக்கு நீ பணிவாக இரு. அப்படி நீ பணிவாக இருந்தால் யர்ஃபஊக உன்னை அவர்கள் உயர்த்துவார்கள். வபுசுத் இன்னும் விரி. வபுசுத்னா மூஞ்ச உம்முன்னு வச்சுக்காத, கொஞ்சம் விரி, முகமலர்ச்சியுடன் கொஞ்சம் முகத்தை கொஞ்சம் விரி, சரியா? இப்ப முகம் மலரச் செய் அப்படின்னு அர்த்தம். லஹும் மக்களுக்காக நீ என்ன செய்? முகம் மலரச் செய். வஜ்ஹக உன்னுடைய முகத்தை விரி அப்படின்னா மலரச் செய். அப்படி உன் முகத்தை மலரச் செய்தால் அந்த மக்களுக்காக நீ உன் முகத்தை மலரச் செய்தால் யுதீஊக உனக்கு என்ன செய்வார்கள்? அந்த மக்கள் வழிபடுவார்கள். வலா தஸ்தசிர் அலைஹிம் அவர்கள் மீது நீ தனி உரிமை கோராதே. விஷயின் எந்த விஷயத்தை கொண்டும் என்ன செய்யாதே, அவர்கள் மீது தனி உரிமை கோராதே. ஆஹ் உனக்குதான் எல்லாம் தனி உரிமை, உனக்குன்னு எதையுமே என்ன செஞ்சுக்காத, எடுத்துக்காத. அப்படி நீ தனியும் தனி உரிமை கோராமல் இருந்தால் உனக்கென்று உனக்கு எதையுமே குறிப்பாக்கி கொள்ளவில்லை என்றால் யுசவ்விதூக உன்னை அவர்கள் தலைவராக்குவார்கள். அக்ரிம் சிகாரஹும் இன்னும் அந்த கூட்டத்தில் சிறிய சிறுவர்களுக்கு நீ என்ன செய்? சங்கை செய். கமா துக்ரிமு கிபாரஹும் அந்த கூட்டத்தில் பெரியவர்களுக்கு நீ சங்கை செய்யும் ஒன்றை போல அந்த கூட்டத்தில் சிறியவர்களுக்கும் நீ சங்கை செய். அப்படி சங்கை செய்தால் யுக்ரிம்க கிபாருஹும் அவர்களில் பெரியோர்கள் உனக்கு சங்கை செய்வார்கள். வயக்புரு அலா மவத்ததிக சிகாருஹும். அப்ப என்னது இங்க வயக்புர் அப்படின்னு வரணும், சரியா? இங்க என்ன வரணும்? வயக்புர். என்ன அப்ப அவர்களில் சிறியவர்கள், சிகாருஹும் இருக்குல்ல, அவர்களில் சிறியவர்கள், அந்த கூட்டத்தில் அந்த மக்களில் சிறியவர்கள் உன் பாசத்தின் மீதே எக்புர் வளர்வார்கள். இப்ப அவர்களில் பெரியவர்கள் உனக்கு சங்கை செய்வார்கள், அவர்களில் சிறியவர்கள் உன் அன்பு உன் பிரியத்தின் மீதே எக்புர் வளர் வளர்வார்கள். சரியா? அப்ப இது என்ன செஞ்சாச்சு? படிச்சாச்சா? பாருங்கள், அவர்கள் சொன்னதை போல ஜஸ்மான ஃபேல்கள் என்ன என்ன என்றும் அதனுடைய விளக்கங்களையும் ஏன் ஜஸ்மான் காரணத்தையும் நம்ம பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் யுஹிப்பூக.
வந்துச்சுல. ஏன் மேல சொன்னாங்களே மென் உன்னுடைய மென்மையான குணத்தை காட்டுனாங்களே, அப்படி காட்டினா உன்னை மக்கள் விரும்புவாங்கன்னு. இப்ப யுஹிப்பூக்கல ஜஸ்மு, யுஹிப்பூன அந்த நூனை போக்குவதை கொண்டு ஜஸ்மு. ஏன் வகஅ ஜவாபல் லித்தலபி, யுஹிப்பூக்க என்பது தலபுக்கு ஜவாபாக நிகழ்ந்தது. இப்ப இந்த முலாரியான ஃபேல் ஜஸ்மு செய்யப்பட்ட முலாரியா இருக்குல்ல, அந்த முலாரி ஜஸ்மு செய்யப்பட்ட முலாரி நிகழ்ந்தது தலபுக்கு ஜவாபாக. என்ன தொலபு? அலின் அப்படின்னு ஒரு தலபு வந்துச்சுல, மென்மையாக்குல, அதற்கான ஜவாபாக நிகழ்ந்த பதிலாக நிகழ்ந்தது. மஅ சிஹத்தில் மஅனா அர்த்தம் சரியாகுவதுடன் பி வல்இன் வ ஃபிஅலின் மஃஹூமின் மின சியாகி. அப்ப முந்தியதிலிருந்து விளங்கப்பட்ட ஃபேல் இன்னும் இன்னை வைப்பதை கொண்டு அர்த்தம் சரியாகுவதுடன் தொலபுக்கு பதிலாக நிகழ்ந்தது. தக்தீருஹு இன்னும் அதனுடைய உள்ரங்கமாகிறது. எதனுடைய உள்ரங்கம்? அது உள்ளே வைப்பதுடைய உள்ரங்கமாகிறது. இன் துளி இன் இன் துளின் ஜானிபக, நீ உன்னுடைய புறத்தை மென்மையாக்கினால் அப்படின்னா என்ன இருக்கும்? அது உள்ரங்கம் இருக்கும். சரியா? அப்ப பாருங்க அடுத்து எர்ஃபஉக்கன்னு படிச்சோம்ல, அப்ப அவர்களுக்கு நீ பணிவாக இரு, உன்னை அவர்கள் உயர்த்துவார்கள் படிச்சோம்ல, அதான் அங்கே பாருங்க. வகஅ ஜவாப லித்தலபி, இந்த முலா ஜஸ்மு செய்யப்பட்ட இந்த முலாரி ஆகிறது தலபுக்கு. ஆஹ் என்ன தலபது? தவாலா, தவாலா பணிவாக இருன்னு வந்துச்சுல, அந்த தலபுடைய அர்த்தம் கொடுப்பதற்கு பதிலாக ஜவாபன் ஜவாபன் பதிலாக நிகழ்ந்தது. மஅ சிஹத்தில் மஅனா பிவல்இன் வ ஃபிஅலின் மஃஹூமி மின சியாகி, இன் என்ற வார்த்தை இன்னும் முந்தையதிலிருந்து விளங்கப்பட்ட ஃபேலை வைப்பதை கொண்டு அர்த்தம் சரியாகுவதுடன் ஒரு தலபுக்கு ஜவாபாக நிகழ்ந்து விட்டது. எது அந்த முலாரியான முன்னாடி சொல்லிட்டோம், ஜஸ்மு செய்யப்பட்ட அந்த ஃபேல் நிகழ்ந்து விட்டது. தக்தீருஹு இன்னும் அதனுடைய உள்ரங்கமாகிறது, அந்த வைப்பின் உள்ரங்கமாகிறது. இன் தத்தவால லஹும் அவர்களுக்கு நீ பணிவாக இருந்தால், சரியா அப்படின்னு உள்ள இருக்கும், உன்னை அவர்கள் உயர்த்துவார்கள். நீ பணிவாக இருந்தால் உன்னை அவர்கள் உயர்த்துவார்கள். சரியா? அடுத்து பாருங்க, யுதீஉக வகஅ ஜவாப லித்தலபி. அப்ப இதுவும் அதேதான். இது எதுக்கு பதிலாக வந்தது? மேல வந்துச்சுல முக மலர்ச்சியாக இரு, உன் முகத்தை மலரச் செய்யணும் வந்துச்சுல, அப்படி மலர் செய்தால் உனக்கு வழிபடுவார்கள், கோபத்தோட உம்முன்னு இருக்காது. அப்ப அதுக்கு யுத்தீஉக்கன்னு பதில் வந்துச்சுல. அப்ப வகஅ இந்த ஜஸ்மு செய்யப்பட்ட முலாரி தொலபுக்கு என்ன தொலபது? உபுசுத் என்ற தலப் என்ற தலபுடைய அர்த்தம் தேடுதல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய உபுசுத்துக்கு ஜவாபன் பதிலாக நிகழ்ந்து விட்டது. மாசிஹத்தின் மானா பிவல்இ இன் வ ஃபிஅலின் மஃஹூமின் மின சியாகி, இன் என்ற வார்த்தை இன்னும் முன்னாடில் இருந்து விளங்கப்படக்கூடிய ஃபேலை வைப்பதை கொண்டு அர்த்தம் சரியாகுவதுடன் ஒரு தலபுக்கு பதிலாக இந்த முலாரி நிகழ்ந்துவிட்டது. தக்தீருஹு அந்த வைப்பின் உள்ரங்கமாகிறது. இன் தபுசுத் லஹும் வஜ்ஹக உன் முகத்தை அவர்களுக்கு மலரச் செய்தால் யுதீஉக உனக்கு அவர்கள் வழிபடுவார்கள்னு வரணும். சரியா? அப்ப இந்த தபுசுத் தானே இங்க ஃபேலின் மஃஹூமி மினசியாக்கி சொல்றதுன்னா என்னதான், இதுக்கு முன்னாடி நம்ம விளங்குன அதே ஃபேலை தான் நம்ம கொண்டு வரணும். உபுசுத் தானே இருந்துச்சு, அதுல இருந்து தபுசுத். அதுக்கு முன்னாடி மேலையும் பாருங்க, அலின்னு இருந்துச்சு, அதுக்கு ஏத்த மாதிரி துணின். தவால இருந்துச்சு, அதுக்கு ஏத்த மாதிரி தவால. ஓகேவா? இப்ப அடுத்து பாருங்க, யுசவ்விதூக்க உன்னை தலைவர் ஆக்குவார்கள் நம்ம ஒண்ணு பார்த்தோம். எப்ப பார்த்தோம்? மேல வந்துச்சுல, ஆஹ் நீ என்ன செய்யாத, தனி உரிமை கோராது, உனக்குன்னு எதுவுமே சொந்தமாக்கிக்காதன்னாங்களே, அப்படி ஆக்குனா உன்னை தலைவராக்குவார்கள். அப்ப தஸ் லா தஸ்தசீர்னு வந்துச்சு. அதான் வக்கஅ இந்த முலாரி யுசவ்விது என்ற முலாரியான செயலாகிறது நிகழ்ந்து விட்டது. ஜவாப லி தொலபி லா தஸ்தசீர் என்ற நகிய அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த தொலபுடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய தேடுதல் என்ற அர்த்தம் கொடுப்பதற்கு பதிலாக நிகழ்ந்து விட்டது. லாவுக்கு முன்னால் இன்னை உள்ரங்கம் உள்ளுக்குள் ஆக்குவதை கொண்டு அர்த்தம் சரியாகுவதுடன் தலபுக்கு பதிலாக இந்த முவாரியான ஃபேல் நிகழ்ந்து விட்டது. ஃபதகூலு எனவே நீ கூறுவாய், இல்லா தஸ்தசிர். அப்ப இல்லா தஸ்தசிர் லாவுக்கு முன்னால் இன்ன வச்சுட்டா என்ன ஆயிரும்? இதே அர்த்தம் தானே. நீ தனி உரிமை கூறவில்லை என்றால் யுசவிதுக்க உன்னை என்ன செய்வார்கள்? தலைவராக்குவார்கள். அப்ப இதான் உள்ள உள்ளக்குள்ள நம்ம லாவுக்கு முன்னாடி என்ன வச்சுட்டோமா, இன் பிளஸ் லா தான் இல்லான்னு போட்டிருக்காங்க. சரியா? இன் லா இல்லா. அப்ப லா இந்த லாவுக்கு முன்னாடி இன்னும் வச்சு இன் வச்சு நம்ம ஷர்த்தா படிச்சா கூட சிஹத்தின் மானா மானா சரியாகுது. அப்ப நம்ம நஹியாவை படிச்சாலும் மானா சரியாகுது, ஷர்த்தா படிச்சாலும் மானா சரியாகுது, ரெண்டு ரெண்டு வகையா படிச்சாலும் மானா சரியாகுனா என்ன செய்யலாம்? ஜஸ்ம செய்யலாம், கூடும். யுக்ரிம்க உனக்கு சங்கை செய்வார்கள் வந்துச்சுல, வக்கஅ ஜவாப லித்தொலபி. அப்ப இது என்னதுக்கு தொலபா வந்துச்சு? என்ன தொலபு? மேல நம்ம பார்த்தோம்ல, அஹ் சிறியவர்களுக்கு நீ என்ன செய், சங்கை காட்டு. அப்ப அக்ரிம் சங்கை செய்ன்னு வந்துச்சுல, அப்ப அக்ரிம் என்ற தொலபுக்கு அந்த தேடுதல் அர்த்தம் கொடுக்கக்கூடியதற்கு ஃபேலுக்கு ஜவாபன் பதிலாக யுக்ரிம் என்ற முவாரியான ஃபேல் நிகழ்ந்து விட்டது, தலபுக்கு பதிலாக நிகழ்ந்து விட்டது. مع صحة المعنى بوضع إن وفعل مفهوم من السياق. ஆஹ் இன் என்ற வார்த்தை இன்னும் முன்னாடிலிருந்து விளங்கப்பட்ட ஃபேல் வைப்பதை கொண்டு அர்த்தம் சரியாகுவதுடன் தலபுக்கு பதிலாக நிகழ்ந்துவிட்டது. தக்தீருஹு அந்த வைப்பின் உள்ரங்கமாகிறது. இன் துக்ரிம் சிகாரஹும் அவர்களில் சிறு சிறியவர்களுக்கு நீ சங்கை செய்தால் யுக்ரிம்க உனக்கு அவர்கள் சங்கை செய்வார்கள். ஆஹ் அப்ப மேல வந்தது.
மேல என்ன வந்துச்சு? யுக்ரிம்க கிபாருஹும் அப்படின்னு தானே பதில் வந்துச்சு. யுக்ரிம்க கிபாருஹும், அவர்கள் பெரியவர்கள் உனக்கு என்ன செய்வார்கள்? சங்கை செய்வார்கள். ஓகேவா? அப்புறம் பாருங்க, எக்புர்னு ஒரு வார்த்தை வந்துச்சு. மேல எக்புர் நம்ம கூட சொன்னோம்னா எக்புர்னு படிக்கணும்னு. அப்ப எக்புர், அப்ப எதுக்கு ஜஸ்ம வந்துச்சு? ஏன்? இதற்கு காரணம் மேல ஜஸ்மின் மீது அத்துஃப் வைத்ததால் இதுக்கும் நம்ம ஜஸ்ம செஞ்சோம். அத்துஃபுன் அலா முலாரிஇ வகஅ ஜவாபன் லித்தலபி, ஒரு முலாரியான ஃபேலின் மீது அத்துஃப் செய்யப்பட்டதா இருக்கும். எத்தகைய முலாரிய? தலபுக்கு ஒரு தேடுதல் அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேலுக்கு பதிலாக நிகழ்ந்ததே அத்தகைய அத்தகைய முலாரியின் மீது அத்துஃப் செய்யப்பட்டதா இருக்கும். இப்ப மேல சொன்னோம்ல, பெரியவர்கள் சரி செய்வார்கள், உன் பிரியத்தின் மீது சிறியவர்கள் எக்புர் வழங்க வளருவார்கள் படிச்சோம்ல. அப்ப இந்த எக்புர் என்பது இக்ரிம்ல போய் என்ன செய்யணும்? அத்துஃப் வச்சதுனால எதுல அத்துஃப் வைக்கிறோமோ அதனுடைய ஏராவே பின்தொடரும். இப்ப இக்ரிமுக்கு ஜஸ்மு, அதனால இதுக்கும் ஜஸ்மு. சரியா? பாருங்கள், முதல் தம்ரீன் முடிச்சாச்சா?
அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இதுடன் முடிந்து விளைந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து அடுத்தடுத்த பாடல்களில் காண்போம். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.